மருமவளே மருமவளே, கூப்பிட்டியாலா அத்தை? ஆமாம் மருமவளே, காலையிலேருந்து தின்னது எதுவுமே செரிக்காத மட்டுக்கே இருக்கு எனக்கு. கொஞ்சம் ரசம் வச்சு கொடுக்குறியா மதியானத்துக்கு? ஆ சரி தே, வச்சு தாரேன். வச்சுட்டு சொல்லியே, நீங்கள் அது வரைக்கும் ரெஸ்ட் எடுங்க. சரி மருமவளே, நான் போய் கொஞ்ச நேரம் படிக்கேன், வச்சுட்டு கூப்பிடு வாரேன். ஏதாவது வேலை செய்யணும் இல்லையா? சும்மாவாவது கொஞ்ச நேரம் ஒல்லாத்திட்டு நடந்துட்டு கிடக்கணும். எதுவுமே பண்ணாமல் தின்னுட்டு தின்னுட்டு படுத்தே கிடந்தா எப்படி செரிக்கும்? இதில் வேற ரசம் வச்சுட்டு சொல்லணுமா? ஆளும் மண்டையும் பாரு நல்லா. இல்லையும் பொண்டாட்டிட்ட ரசம் வைக்க சொல்லி ரெண்டு மணி நேரம் காண ஆயிட்டுலே. ஒரு ரசம் வைக்க எவ்வளோ நேரம் ஆகுது?
ஏட்டி பிரேமா, இன்னுமா சமைக்க?
முடிஞ்சிருச்சுங்க, இந்த எடுத்துட்டு வாரேன். ம் தூ. ஏன் த என்னாச்சு? ஏட்டி உன்னைய ரசம் தானே வைக்க சொன்னேன் நான். இப்படி மாட்டு மூத்திரம் கணக்கா என்னத்தையோ ஊற்றி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்கேன். இது வேற நான் திங்கணுமா?
ஏம்மா நல்லா இல்லையா?
வாயில் வைக்க முடியலட்டே. உன் பொண்டாட்டி அந்த லட்சணத்தில் சமைச்சு கொண்டாந்துருக்கா. அப்படியா தே? சரி இந்தா இருங்க வாரேன். எங்கே போகுதோ தெரில, லட்சணம் ஒரு ரசம் வைக்க தெரியுதா பாரு. இந்தாங்க தே, இதை கொஞ்சம் குடிச்சு பாருங்க. சே தூ கருமம். ஏட்டி என்னட்டி இது? அது ஒன்றும் இல்லை தே, நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்கல்ல மாட்டு மூத்திரம் மட்டுக்கு இருக்குன்னு, இதுதான் அந்த மாட்டு மூத்திரம். இது எப்படி இருக்கு? நான் வச்ச ரசம் மாட்டுக்கியா இருக்கு இது? ஏங்க என்ன உங்களுக்கு ஒரு மாட்டு மூத்திரம் கொண்டாடுவா இல்லை நீங்கள் சாப்பிட்றீங்களா?
இல்லைம்மா, நான் சாப்பிடலையே. எனக்கு வாசனையே நல்லா பிடிச்சிட்டு பார்த்துக்க. நான் ஏதோ அம்மா பேசிகிட்டு இருக்காவலேன்னு தான் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். நான் சாப்பிட்ருவேன்.
அது அந்த பயம் இருக்கணும்.
காலம்பரை எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சு எல்லாத்தையும் வேலைக்கும் ஸ்கூலுக்கும் அனுப்பி வைக்கிறதுக்குள்ள நாளே ஓடி போயிடுது. பாதி வாழ்க்கை இப்படியே ஓடிட்டு என்னதான் பண்ண போறோமோ? நிர்மலாக்கா, மாமா வசந்தி உள்ளவா. என்னக்கா ஏதோ தனியாக நின்று பேசிட்டு இருக்க மாட்டுக்கு இருந்துச்சு. அது ஒன்றும் இல்லைம்மா, காலையில் தினமும் எந்திரிச்சு எல்லாரையும் ஸ்கூலுக்கும் வேலைக்கும் அனுப்பி வைக்கிறோம்ல, பாதி வாழ்க்கை இப்படியே ஓடிட்டேன்னு புலம்பிட்டு கிடந்தேன். அது என்னவோ உண்மைதான்க்கா, நம்ம வாழ்க்கை இப்படியே தான் ஓடிட்டு கிடக்கு. அதுவும் இவங்க ரெண்டு பேரும் சண்டை இழுக்காவ பாருங்க. என் மவனும் மவளும் சொல்ல சொல்ல கேட்கவே மாட்டேங்காவக்கா. ஏதாவது சண்டை போட்டுக்கிட்டே கிடக்காவ. இவங்களுக்கு சமாதானம் பேசி முடிக்கவே எனக்கு நேரம் போயிடுது.
அட ஏன் மக்களே நீ வேற, உன் பிள்ளைங்களாவது சின்ன பிள்ளைங்க, இப்பதான் ஒன்றாவது மூணாவது படிச்சுட்டு கிடக்காவ. என் மவனும் மவளும் என்ன சண்டை போடுவாவ தெரியுமா? ஒருத்தி வேலைக்கே போயிட்டா, என் மவன் இந்த வருஷத்தோட ஸ்கூலை முடிச்சு காலேஜே சேர்க்க போறோம். இன்னும் ரெண்டும் சண்டை போட்டுக்கிட்டே கிடப்பாங்க தெரியுமா? இப்பதான் ஒரு மாசமா என்னமோ அமைதியா கிடக்காங்க, என்னன்னே தெரிய மாட்டேங்குது. ரெண்டும் இப்படி அமைதியா இருந்தாலே ஏதோ கேலித்தனம் பண்ணுதுங்கன்னு நான் அர்த்தம். என்னதான் பண்றாங்கன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஆனா இந்த காலத்து பிள்ளைங்க இன்னும் சின்ன பிள்ளையாவே நினைச்சிட்டு கிடக்குக்கா. எப்ப பார்த்தாலும் விளையாட்டுத்தனமாவே இருக்காவ, அதான் இன்னும் சண்டை போட்டுட்டு கிடக்காவ. உங்க பிள்ளைங்களே எப்படின்னா என் பிள்ளைங்களாம் வளர்ந்தா என்ன பண்ணுவோதுன்னே தெரிய மாட்டேங்கே. அதுக்கு என்ன பண்ண முடியும் மக்களே, நம்ம தானே பெற்றோம், நம்ம பிள்ளைங்க தானே. அடிச்சாலும் முடிச்சாலும் கடைசியில ஒன்றா சேர்ந்துக்கிடுவாங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு அவங்க சண்டை பெருசாக்காம இருந்தாலே போதும். அது என்னமோ உண்மைதான்க்கா.
ஏ வசந்தி அக்கா,
நான் இங்கே தானே டீ இருக்கேன். உள்ளவா மக்களே, இங்கே தான் இருக்கா.
அட என்ன வசந்தி அக்கா, காலையிலே வேலையெல்லாம் முடிச்சிட்டியா போல இருக்கு. காலங்கத்தால இந்த பக்கம் காற்று வீசுது.
அடா ஆமாட்டி, அதான் ரெண்டு நாள் லீவ் முடிஞ்சிட்டுல, இன்னைக்கு எல்லாத்தையும் ஸ்கூல் கடிச்சு போட்டு விட்டு இப்போதான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வாரேன்.
ஓ அப்படியாக்கா, சரி சரி.
ஆமாம் மக்களே, ரெண்டு நாள் லீவ் முடிஞ்சிட்டுல, இனிமே எல்லாம் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போக வேண்டியதுதான்.
ஆமாக்கா, என்ன பண்ணியது, எங்கள் வீட்டில் ஒரு கிழவி கடைக்கே என் உசுரை போட்டு வாங்குதுக்கா.
ஏன் டீ என்ன பண்ணாவ? ஏன் மக்களே அப்படி என்ன பண்ணாவ அவங்க?
அதை எப்படி நான் என் வாயால் சொல்லுவேன்?
வேற வாயால் சொல்லல, எழுதி வேணா காட்டுதியா?
அடா அது இல்லைக்கா, அவங்க ஒன்றும் பண்ணலை, நான் தான் பண்ணேன்.
ஏன் மக்களே அப்படி என்ன பண்ண?
என் மாமியார் கிழவி கடைக்கே அது எப்பவுமே வேலை செய்யாதுக்கா. வீட்டில் யாராவது வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தாலோ இல்லை அவங்க மவ வந்தாலோ தான் எல்லா வேலையும் செய்கிற மாதிரியே நடிக்கும். மற்ற நேரத்தில் எல்லாம் வந்து நான் என்ன பண்ணியேன்னு கூட எட்டி பார்க்காது. ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணுச்சு தெரியுமா? காலங்காத்தால எந்திரிச்சு வந்து எனக்கு சாப்பிட்டதெல்லாம் செரிக்கவே மாட்டேங்கி, எனக்கு ரசம் வச்சு கொடுன்னு கேட்டுட்டு போனாங்க. நானும் சரி என்ன தான் பண்ணாலும் வயசானவங்க கேட்குறா அவளேன்ட்டு வச்சு கொடுத்தா மாட்டு மூத்திரம் கணக்காக கிடக்குன்னு சொல்கிறாவக்கா. கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு கல் உப்பு கூட்டிட்டுக்கா, கொஞ்சம் உரப்பு அதிகமாயிட்டு அதுக்கு இப்படி சொல்லி அவ. அதான் அந்தால போயிட்டு உண்மைக்கும் மாட்டு மூத்திரத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு வந்துட்டேன்.
மக்களே என்ன சொல்லியா, உண்மைக்குமா அப்படி பண்ணிட்ட?
ஆமாக்கா, நிஜமாலும் தான் அப்படி பண்ணேன்.
ஐயோ மாமி அதை என்ன பண்ணாவ வேற?
வேற என்ன பண்ணுவா? நான் மாட்டு மூத்திரம்னு சொல்லாமல் தானே கொடுத்தேன். அதனால இது என்னவோ ஏதோன்னு வாங்கி குடிச்சு பார்த்துட்டு வேற துப்பிட்டாவ. அதுக்கப்புறம் தான் சொன்னேன், நீங்கள் முன்னாடி சொன்ன மாட்டு மூத்திரம் இதுதான், இந்த மாட்டுக்கே இருக்கு, நான் வச்சு ரசம்னு கேட்டதும் என் மாமியாவும் வீட்டுக்காரரும் வாயை பொழந்துட்டு உட்காந்துட்டாங்க.
அடி எப்பா இது பிரியமா, உனக்கும் எனக்கும் ஏதாவது சண்டை கிண்டை வந்துச்சுன்னா இந்த மட்டுக்கு எதுவும் எனக்கு சமைச்சு கிமைச்சு கொடுத்துடாதட்டி. எனக்கே ஏற்கனவே உடம்புல ஆயிரத்தி எட்டு பிரச்சனை கிடக்கு.
என்னக்கா உங்களுக்கு ஒரு ரசத்தை போட்டுருவோமா?
அடி எப்பா இனி ஆளு விடுட்டி. ஆமா மக்களே, நம்ம உஷால எங்க காணோம்?
என்னதுக்கா விசாலா?
அட விஷால் இல்லம்மா, நம்ம உஷா. உஷால எங்க காணோங்கிறதுக்கு சேர்த்து சொல்லிவிட்டேன். அவ இன்னைக்கு ஏதோ வேலை கிடக்குன்னு சொல்லிட்டு கிடந்தாக்கா. அவங்க வீட்டுக்கார வேலைக்கு நேற்று லீவ் இல்லைல்ல, அவருக்கு இன்னைக்கு தான் லீவா. அந்தால ஏதோ ஒரு வேலை கிடக்கு, நான் முடிச்சுட்டு வாரேன்னு சொல்லிட்டு கிடந்தா. ஆனா ஆளை காணல.
ஓ அப்படியாக்கா, சரி சரி சரி. அதான் நான் உங்கள் வீட்டை தாண்டி வரும்போது ஒரே இடிமேல் சத்தமாக கேட்டுட்டு கிடந்தது போல இருக்கு.
என்ன மகளே சொல்லியே, வெளியே மழையா பெய்யுது?
ஆனால் மழை இல்லைக்கா, நம்ம உஷா வீட்டில் மட்டும் ஒரே சத்தமாக கேட்டுட்டு கிடந்தது, என்னன்னே தெரியல. அதனால ஏதோ புருஷன் முன்னாடி விளையாடிட்டு கிடக்கா போல இருக்குன்னு வந்துட்டேன் நான்.
என்னடி சொல்லிய, உண்மைக்கு சத்தம் கேட்டுட்டு கிடந்ததோ? சரி வா, நம்ம போய் என்னன்னு பார்த்துட்டு வருவோம். ஏக்கா நீங்களும் வாரியலக்கா? இல்லை மக்களே, யார் வீட்லயாவது ஏதோ சண்டைனா நம்ம அப்படி போய் பார்க்கக்கூடாது. ஏதோ ரோட்டில் கிடந்து சண்டை போட்டுக்கிட்டா கூட நம்ம வெளியே நின்று பார்க்கலாமே தவிர வீட்டுக்குள்ள சண்டை நடக்கிறத போய் பார்க்கக்கூடாது. அதுவும் புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் நடுவில் ஆயிரம் மனஸ்தாபம் இருக்குமா, அதெல்லாம் நம்ம போய் கேட்டுட்டு பார்த்துட்டு கிடக்கலாமா? அதெல்லாம் தப்பு மக்களே. ஆனால் எப்படி இருந்தாலும் நம்ம உஷா அங்கே என்ன நடந்ததுன்னு வந்து சொல்ல தானக்கா போறா. அதை நம்ம பார்த்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, நம்மளுக்கும் நேரம் ஓடும்ல. ஆனால் அவ வந்து சொல்லியது வேற, நம்ம போய் எட்டி பார்க்கறது வேற மக்களே, தப்பு. அப்ப நீங்க வரமாட்டீங்க? ஆமா மக்களே, நான் வரல. ஏட்டி பிரேமா, நம்ம போவோம் வாரியா?
என்ன இருந்தாலும் நம்ம நிர்மலாக்கா சொல்லியது சரிதானக்கா? அடுத்த வீட்டு சண்டையை எப்படிக்கா எட்டி பார்க்கறது?
ஆனா என்னடி நீயும் இப்படி சொல்லிட்டு கிடக்க? நம்ம உஷாலுக்கு ஏதாவது பிரச்சனைனா வேற யார் காப்பாத்தியது சொல்லு? அவங்க வீட்டுக்காரவே அவளை போட்டு அடிச்சுட்டாங்கன்னா என்ன பண்ணியது? அதனால நம்ம போய் அவளை காப்பாத்துவோம்.
ஆனால் ஆமாக்கா, நீங்கள் சொல்லியதும் சரிதான். என்னதான் நம்ம உஷா தப்பு பண்ணியிருந்தாலும் கை வைக்கக்கூடாதுல்ல மேலே, எல்லாம் திட்டுறதோட நிறுத்திக்கிட்டா பரவாயில்ல. அடிச்சு கிடிச்சு வச்சுட்டாங்கன்னா என்ன பண்ணியது? சரி வாங்க போய் பார்ப்போம்.
ஏட்டி பார்த்து இருங்க சொல்லிவிட்டேன்.
அட அதை நாங்கள் பார்த்துக்குறோம்க்கா, நாங்கள் வந்து சொல்லியோம் என்ன அது ஏதாவதுன்னு.
ஏட்டி பிரேமா, நம்ம இந்த வெராண்டாலே நின்று பார்ப்போம் டி. வெளியே போனாலும் நம்ம நிற்கிறது எல்லாருக்கும் தெரியும். இங்கே இருந்தால் தான் உள்ள என்ன நடக்குன்னு நம்மளால தெளிவாக பார்க்க முடியும்.
ஏக்கா எனக்கு என்னமோ நம்ம எட்டி பார்க்குறது தப்பாக இருக்குமோன்னு தோணுதுக்கா.
ஆனால் என்னடி நீ முதல்ல இருந்து ஆரம்பிச்சுட்டு கிடக்க? நம்ம என்ன இங்கே உள்ளே போய் சண்டையாக போட போகிறோம், இல்லைங்க நடக்கிற சண்டையை ஊர் ஃபுல்லாக சொல்லிட்டு கிடக்க போகிறோமா? இல்லை இல்லை, நம்ம உஷால அவங்க வீட்டுக்காரவை போட்டு அடிச்சுட்டான்னா என்ன பண்ணியது? அவள் அவளும் ஒத்தையில கிடக்கால, அவளுக்கு எதுனாலும் நம்ம தானே பார்க்கணும். அந்த அளவுக்கு அம்மன்னு நில்லு.
ஆமாக்கா நீங்கள் சொல்லியதும் சரிதான். சரி பார்ப்போம் இருங்க.
ஏட்டி நான் தான் சொல்லுதம்லட்டி, நேற்று நான் ஒன்றுமே பண்ணலட்டி, எங்கேயுமே போகல. வேலை முடிஞ்சிட்டு நேரம் இங்கே தான் வந்தேன்.
ஏய் என்ன கதை விட்டுட்டு கிடக்கா? நீ எப்போ எப்படி இருப்பேன்னு தெரியாமலா நான் குடும்பம் நடத்திட்டு கிடக்க உன் கூட இத்தனை வருஷமா? நீ எப்போவுமே நார்மலாக இருந்தீங்கன்னா வந்தீங்கன்னா உள்ளே போய் ஒரு ரூமில் உட்காந்துட்டு என்ன வேலை கிடக்கோ அது மட்டும் தான் பார்த்துட்டு கிடப்பேன். குடிச்சிட்டு வந்தால் மட்டும்தான் என்கிட்ட வந்து நீ நல்லா சமைக்க, நீ எவ்வளோ நல்லா தெரியுமா, அது இதுன்னு ஒரே பாராட்டாக பாராட்டி தள்ளுவேன். நேற்று வந்ததுலேருந்து பாக்கிய உன் நடவடிக்கையே சரியில்லை. நான் கன்றாவே ஒரு குழம்பு வச்சு கிடக்கேன், அதை வந்து நீ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தின்னியானா அப்போ நீ என்ன பண்ணிட்டு வந்த? நேற்று எவன் கூட போய் குடிச்சிட்டு வந்த, உனக்கு ஏது காசு?
ஆத்தே, நம்ம இவ்வளோ வேலை பார்க்கோமா, குடிச்சிட்டு வந்தா நம்மள இவ்வளோ நோட் பண்ணி வச்சிருக்காளே, இன்னைக்கு சிக்கனும் போல இருக்கே.
அங்கே குனிஞ்சிட்டு என்ன புலம்பிட்டு கிடக்க? நான் கேட்டதுக்கு பதில சொல்லு.
உண்மைக்கும் நான் குடிக்கலமா, உண்மையை தான் சொல்லி வேணா உன் மேலே சத்தியம் பண்ணட்டுமா?
எதுக்கு நானும் பாதியில் போய் சேர்றதுக்கா? உன் பொய் சத்தியத்தெல்லாம் என்கிட்ட எடுத்துட்டு வராத. நீ இப்படியே பண்ணிட்டு கடை, நான் கிளம்பி எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன்.
ஏட்டி உஷா, சண்டை போடும்போது இப்படியெல்லாம் சிரிப்பு காட்டாதட்டி.
உன்னை இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது. இன்னைக்கு உனக்கு ஒரு முடிவு கட்டியேன் இரு.
ஏட்டி என்னை விட்டுட்டி, என்னை எதுவும் பண்ணிடாத.
உன்னைய இத்தனை நாள் விட்டு வச்சதுதான்ல நான் பண்ண தப்பு. இன்னைக்கு அதுக்கு தான் ஒரு முடிவு கட்டியேன் இரு.
ஏட்டி என்னைய விட்டுடுட்டி.
உன்னைய இத்தனை நாள் விட்டு வச்சதுதான்ல நான் பண்ண பெரிய தப்பு. ஏலே, ரூமுக்குள்ளே போய் நீ கதவை சாத்திக்கிட்டா சோத்துக்கு எப்படி இருந்தாலும் வெளியே வந்து தானே ஆகணும். உனக்கு இருக்கு இரு இன்னைக்கு.
சோறு இல்லைனா கூட நான் ஒரு ஒரு வாரங்காலம் கூட உயிர் வாழ்ந்துருவேன்டி. ஆனால் உன் கையால் அடி வாங்கினா இன்றைக்கே நான் செத்து போயிடுவேன்.
ஏட்டி பிரேமா, நம்ம உஷால போட்டு அடிச்சிருவாரோ உங்க வீட்டுக்காரவேன்ட்டு நம்ம பயந்துட்டு வந்தா நம்ம உஷா போட்டு வெளுத்து வாங்கிட்டு கிடக்காளே. ஏன்னா ஆமாக்கா, நான் கூட நம்ம உஷால என்னமோ நினச்சேன், பார்த்தா விஷால கணக்கா போட்டு பின்னி எடுத்துட்டு கிடக்கே. அச்சோ, எல்லாரும் கிளம்பிட்டாவ போல இருக்கே, நம்ம மட்டும்தான் தனியாக இருக்கோமோ அப்போ ஆஃபீஸில்? சரி, நேரம் ஆயிட்டு கிளம்புவோம். சாரி சார், தெரியாமல் இடிச்சிட்டேன்.
அதுதான் எனக்கு தெரியுமே.
என்ன சார் சொல்கிறீங்க?
நீங்கள் எப்போவுமே தெரியாமல் தான் வந்து இடிப்பீங்கங்கிறது எனக்கு தெரியுமேன்னு சொன்னேன். ஆமாம், நீங்கள் இன்னும் கிளம்பாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அந்த ஒன்றும் இல்லை சார், கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அது இப்போ தான் முடித்தேன், அதுக்குள்ளே டைம் ஆயிடுச்சு.
ஓகே ஓகே, இப்போ எப்படி போக போகிறீங்க?
நடந்து தான் சார், பக்கத்தில் தான் வீடு, கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். அப்படி இல்லைன்னா பஸ் வந்தாலும் பஸ்லேயும் போயிடுவேன்.
உங்களுக்கு ஓகேன்னா சொல்லுங்கள், நான் வேணால் ட்ராப் பண்ணுறேன்.
இல்லை சார், பரவாயில்ல, இருக்கட்டும், நானே போய்க்கிறேன்.
இல்லை, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைட்டாக மழை வர மாதிரி இருக்குது, அதனால தான் கேட்டேன். உங்களுக்கு ஓகேன்னா சொல்லுங்கள், நான் ட்ராப் பண்ணுறேன்.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை சார், யாராவது பார்த்தா ஏதாவது தப்பாக நினைப்பாங்க, அதனால தான் சொல்கிறேன்.
பார்க்குறவங்க என்ன வேணால் நினைப்பாங்க. அவங்க நினைக்கிறாங்கங்கிறதுக்காக நம்ம எல்லா இடத்துலையும் பார்த்து பார்த்தா நடந்துக்க முடியும். உங்களுக்கு ஏதோ ட்ராப் பண்ணணும்னு தோணுச்சு உங்களை, அதனால கேட்டேன். உங்களுக்கு ஓகேனா வாங்க, இல்லைன்னா உங்கள் இஷ்டம்.
ம் சரி, ஓகே சார், வரேன்.
ஓகே ஐஸ்வர்யா, வெளியே வெயிட் பண்ணுங்கள், நான் கார் எடுத்துகிட்டு வரேன்.
Okay sir.
நீ பரவாயில்லையே, நமக்கு கடவுளாக ஒரு சான்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு. ஏதோ அவங்க வீடாவது எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுப்போம்.
Thank you so much sir lift கொடுக்குறதுக்கு.
நோ இஷ்யூஸ் ஐஸ்வர்யா, இதுக்கு thanks சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஒர்க்லாம் உங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கா? செட் ஆயிருச்சா?
ஆ சார், எனக்கு ஒர்க் ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கும் தான் ஒன்று பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
என்ன சொல்கிறீங்க?
இல்லை ஐஸ்வர்யா, நான் எதுவும் சொல்லலை.
ஓ ஓ ஓகே சார்.